அனைவருக்கும் அருள் சரவணின் அன்பு வணக்கங்கள். ஒரு பணக்கார விவசாயி ஒருத்தர் இருந்தார். அவருக்கு நிறைய ஏக்கர் நிலம் இருந்தது. வங்கியில் கணக்கில் பார்த்தீங்கன்னா ஏராளமான பணம் இருந்தது. கடுமையான உழைப்பாலும் உறுதியான உள்ளத்தினாலும் அவர் வாழ்க்கையில் அதிகமான பணத்தை சம்பாரிச்சார். அந்த ஊர் ஃபுல்லாக அவர் நிறைய பேர் வாங்கியிருந்தார். அந்த ஊரில் யார் போய் சொன்னாலும் அவருடைய பேர் சொன்னாலும் தெரிகிற அளவுக்கு செல்வ வளத்துலேயும் சரி, அவருடைய வங்கி கணக்குலேயும் சரி, ஒரு சொத்துக்கள் வந்து பெருக ஆரம்பிச்சிருந்தது எல்லாருக்குமே தெரிஞ்சது. அப்போ ஒரு பத்திரிகையாளர் வந்து அவரை பேட்டி எடுக்க விரும்பினார். பட்டி பத்திரிகையாளர் வந்து கேட்குறாரு, உங்களுடைய வாழ்க்கையோட வளர்ச்சியை பற்றி மக்களுக்கு தெரிவித்தா அவங்களும் கொஞ்சம் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு உதவும், கொஞ்சம் சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாரு. அப்போது அந்த விவசாயி வந்து அவருக்கு பேட்டி கொடுக்கறதுக்கு வராரு. பேட்டி கொடுக்கறதுக்கு முன்னாடி உட்காரத்துக்கு முன்னாடி ஒரு த- ஒரு நிமிஷம் இருப்பான்னு சொல்லிட்டு போய் அ, எரிஞ்சிருந்த லைட்டை வந்து ஆஃப் பண்ணிட்டு வந்து உட்கார்றாரு. உட்காந்துட்டு அவர் சொல்கிறாரு, எல்லாரும் கடுமையாக தான் கஷ்டப்பட்டு சம்பாரித்து சேர்த்து வைக்கிறோம், சேமிப்பு கண்டிப்பாக உண்டு. ஆனால் அந்த சேமிப்பு எப்படி நம்ம செலவு பண்ணுறோன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த செலவை வந்து நம்ம கவனிச்சாலே நம்ம வந்து அந்த சேமிப்பு க்கான அந்த பணம் தப்பான வழியில் ச இதுவாகாது. இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம என்னதான் நம்ம சேமித்து வச்சாலும் அந்த சேமித்து வச்ச பணத்தை நம்ம செய்யக்கூடிய அதே தொழிலில் முதலீடு பண்ணிங்கன்னா மேலும் மேலும் அது சம்பாதிக்கும். நான் வந்து இத்தனை வருட காலமாக நான் சம்பாரித்த அதே விவசாயத்திலே திருப்பி திருப்பி நான் அதிலேயே நான் அந்த சேமித்த பணத்தை போட்டு போட்டு நம் பணத்தை பணத்தை வந்து பல மடங்காக பெருக்கினேன். இதை நீங்களும் செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் உண்மை இதுதானே. நம்ம ஒன்றுத்தில் சம்பாதிப்போம், அந்த காசை எடுத்து வேறு ஒரு பொருள் வாங்குவோம், வேறு ஒன்றுத்தில் நான் இடம் வாங்கி போடுறேன், நான் அதை பண்ணுறேன்னு பண்ணுவோம். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அந்த வியாபாரம் இதுவாக இருக்கும். அப்போது வியாபாரன்றது அதில் நீ ஏதோ ஒரு வகையில் சம்பாதிக்கிறியோ, ஏதோ ஒரு விஷயத்த பண்ணுறியா, திருப்பி அதிலேயே நீ வந்து முதலீடு பண்ணிங்கன்னா அந்த பிஸ்னஸ் ஆகப்பட்டது வந்து ரொம்ப வளரும். இதை நம்ம வாழ்க்கையில் ஒரு பாடமாக எடுத்து நம்ம செலவு செய்யக்கூடிய ஒவ்வொரு பணத்துலேயும் ஒரு கொஞ்சம் கவனத்தை வச்சு நம்ம பண்ணாலே நம்ம சேமிப்பு பன்மடங்காக பெருகும். வாழ்த்துக்கள் உங்கள் அனைவருக்கும். வாழ்க வளமுடன். அடுத்த பதிவில் சந்திப்போம். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இதை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். திருப்பி திருப்பி நல்ல நல்ல பதிவுகளை வந்து உங்களுக்கு போடுறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.